الحمد لله رب العالمين عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. اللهم رب الحلم والحرام ورب المشعر الحرام ورب البيت الحرام ورب الركن والمقام أبلغ لسيدنا مولانا محمد منا السلام وتحية السلام. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها على آله وصحبه وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني يا شفيع المذنبين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليهم إن صلاتك سكن لهم الله سميع عليم. صدق الله العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: حصنوا أموالكم بالزكاة وضاءوا أموالكم بالصدقة واستقبلوا أنواع البلايا بالدعاء والتضرع. صدق رسول الله صلى الله عليه وسلم أو كما قال عليه الصلاة والسلام. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அந்த அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அனைத்து புகழும். அவன் அனுப்பி வைத்த அனல் மிரமகரார் முஹம்மது முஸ்தபா அஹமது முஜ்தபா சையதுல் முர்சலீன் ஹாத்திமுல் அன்பியா சர்தாருல் அன்பியா தாஜுல் அன்பியா நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரை முழுக்க முழுக்க பின்துயர்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மற்றும் தாபியன்கள், தபா தாபியன்கள், இமாம்கள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், ஞானவான்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மவர்களை இந்த உலகத்தில் சாலிஹீன்களாக வாழச் செய்து அந்த சாலிஹீனுடைய கூட்டத்தை நம்மை ஒன்று சேர்ப்பானாக. அல்லாஹினால் கபூல் செய்யப்பட்ட ஒப்புக்கொள்ளப்பட்ட கூட்டத்தை நம்மை இணைப்பானாக. வாழ்கின்ற வரைக்கும் ஈமானோடு வாழச் செய்து இறக்கின்ற தருவால் இறுதி கலிமாவாகும், இறுதி சொல்லாகும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற கலிமா சொல்லி வண்ணம் அல்லாஹ் நம்மை உயிர்களை பிரிப்பதற்கு தௌஃபீக் செய்வானாக. கண்ணியத்துக்கு அல்லாஹ்வுடையார்களே, ramalan மாதம் வந்துவிட்டாலே நோன்பு, தராவி, இன்ன பிற அமல்கள் நம்ம செய்கின்றோம். அதில் இன்னொரு அமல் என்று சொன்னால் ஜக்காத். ஜக்காத்தை வழங்குகின்றோம். ஜக்காத் ramalan தான் கொடுக்கணுமா என்று சொன்னால் இல்லை, அப்படி அல்ல. அந்த கணக்கு ஒரு வருஷம் அந்த அளவு நம்மிடத்தில் இருந்தால் அது கடமை. மொஹர்ரமில் நம்மகிட்ட செல்வம் வந்துருச்சு, அடுத்த மொஹர்ரம் வரைக்கும் அந்த ஒரு வருஷ காலம் இருந்துச்சுன்னா அந்த மொஹர்ரமில் தான் நமக்கு ஜக்காத்து கடமை. சூரிய கணக்கில் எடுக்கக்கூடாது, சந்திரன் கணக்கில் தான் எடுக்கணும் நம்முடைய மாதம் கணக்கில். சரி, பெரும்பான்மையாக இன்றைக்கி ramalanல ஜக்காத்தை கொடுக்குறாங்கன்னா அது என்ன காரணம் என்று சொன்னால், ramalan உடைய மாதத்தில் ஒரு நஃபிலான இபாதத் செய்தால் ஃபர்துடைய நன்மை கிடைக்கும். ஒரு ஃபர்தை செஞ்சால் 70 ஃபர்து நன்மை கிடைக்கும். அதனால தான் ஜக்காத்தை நம்ம மக்கள் நினைச்சாங்க ramalan இல் கொடுப்பதை போன்று ஆக்கி கொண்டாங்க. அப்போ ஜக்காத்து ஒரு ஃபர்து, அது 70 ஃபர்து நன்மை கிடைப்பதனால் அது உண்டாக்கி கொண்டாங்க. எப்படி இருந்தாலும் ஜக்காத் எப்போ கடமையாச்சுன்னு சொன்னால் ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு கடமையாச்சு, ஹிஜ்ரி சென்ற பிறகு. அதுக்கு முன்னாடி தான தர்மங்கள் நிறைய இருந்துச்சு. ஏன்னா ஜக்காத் என்பது ஏழைகளுடைய வரி என்று சொல்வார்கள், ஏழைகளின் உரிமை என்றும் சொல்வார்கள். அது கண்டிப்பாக கொடுத்து ஆகணும், அது கணக்கு பார்த்து சரியாக கொடுக்கணும். ஏன்னா அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமலை சொல்லும்போது மனிதனிடத்தில் உள்ள செல்வங்களின் உண்மையான அதிபதி இறைவன் தான், ரப்பு தான் இல்லையா? அவன் தான் கொடுக்குறது, அவன் தான் எல்லா இடத்துலையும் அதான் சொல்லுவான், ஆத்தா உல்லா ஆத்தா உல்லான்னுவான். நான் அல்லாஹ் தான் கொடுத்தான், அல்லாஹ் தான் கொடுத்தான், இவன் நான் சம்பாதித்து கொண்டான், இல்லை நான் சம்பாதிக்கிறேன், நான் உழைக்கிறேன், அதுக்கு பலன் கொடுக்குறது ரப்பு தான், இல்லைன்னா இல்லை, இல்லைன்னா இல்லை. அப்போ அல்லாஹ் தான் கொடுக்குறான், அல்லாஹ் தான் கொடுக்குறான். அது அல்லாஹ் கொடுக்க மட்டும் இல்லை, அல்லாஹுடைய செல்வம். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லும்போது அல்லாஹு கனியன் அன்துமுல் ஃபுகரா, அல்லாஹ் தான் பணக்காரன், அல்லாஹ் தான் செல்வந்தன், நீங்கள்லாம் பரம ஏழை, வறுமைக்கு பிறந்தவங்க அப்படிங்கிற அல்லாஹ். இப்போ ரப்புக்கு தான் எல்லாம் சொந்தமே. அதான் உண்மையான அதிபதி ரப்பு தான். அவனுடைய கிருபையை கொண்டு, அவனுடைய அருளை கொண்டு மனுஷனை தன்னுடைய பிரதிநிதியாக உண்டாக்கி இருக்கிறான். அதை உண்டாக்கி ஏழைகளை போன்று, அதாவது ஏழைகளுக்கும் அது நன்மை செய்யும் என்பதற்கான அதுலேருந்து தன்னுடைய செல்வத்திலிருந்து ஜக்காத்தை கொடுக்கணும், ஜக்காத்தை கொடுக்கணும். சரி, அல்லாஹ் நினைத்திருந்தால் ஜக்காத்தை நீங்கள் எல்லாம் சம்பாதிக்கிறதுல கொஞ்சம் செலவு போக மீதியெல்லாம் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றதுக்கு உரிமை இருக்கு. ஏன்னா அவன் சொத்து, அவனுடைய செல்வம், சொல்றதுக்கு உரிமை இருக்கு. எப்போ அவன் செலவு என்ன மாசத்துக்கு, அந்த செலவு போக மீதி எல்லாத்தையும் கொடுத்துரு, இதனுடைய உத்தரவு. கட்டுப்பட்டு தான் ஆகணும். நான் கட்டுப்படுன்னு சொல்ல மாட்டேன், கட்டுப்பட மாட்டேன்னு சொன்னால் நரகம்தான் இல்லையா? அப்போ அல்லாஹ் அப்படி சொல்லலை. அல்லாஹ் எந்த அளவுக்கு சொன்னால், சையதுனா அபூபக்கர் சித்தியினுடைய ஒரு சின்ன நிகழ்வு நினைவு கூறுகிறது. அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பிறகு ஜனாதிபதி பதவியை ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டாங்கன்னா திணித்தார்கள், அதை ஒப்புக்கொண்டார்கள் சொன்னான். யாரும் இல்லை, நீங்கள் தான் இருக்கணும்னு சொன்னா ஏற்றுக்கொண்டார்கள். அடுத்த நாள் நினைஞ்சாங்க, ஏற்றுக்கொண்ட மறுநாள் தலையில் அதாவது ஜவுளிகளை துணி ரெடி பண்ணிட்டு வியாபாரத்துக்கு புறப்பட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அவர்கள் வந்து தடுத்து எங்கே போறீங்க கேட்டாங்க. வியாபாரத்துக்கு போகிறேன், என் குடும்பத்தை நான் காப்பாற்ற வேணாமா? நீங்கள் உங்கள் குடும்பத்தை காப்பாற்ற போயிட்டா நாட்டை யாரை பார்க்குறது? உங்கள் நாட்டை ஜனாதிபதி ஆக்கியிருக்கிறோம், நீங்கள் என் குடும்பத்தை நான் காப்பாற்றுறேன்னு சொல்லி நாடை யாரை காப்பாற்றுறது? பெரிய என் குடும்பத்தை யார் காப்பாற்றுறது? அவங்க திருப்பி கேட்டாங்க. வாங்க அப்படி சொல்லி அபூபக்கர் அவர்களை அமர வைத்து ஜனாதிபதியை உட்கார வைத்து விட்டு உயர்மட்ட குழு, அது உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, இப்படி பெரும்பெரும் சஹாபாக்களை ஒன்று கூடி இப்படி ஜனாதிபதியாக நம்ம நியமிச்சிருக்கிறோம், அவர்களுக்கு வியாபாரம் செய்ய நாட்டை பார்க்கணும், நாட்டில் பெரிய பிரச்சனை வரும், அதனால் அவங்களுடைய குடும்ப செலவுக்காண்டி ஒரு தொகையை எவ்வளோ ஆகுதோ, ஒரு மாதம் எவ்வளோ அவங்களுக்கு செலவு ஆகுதோ அத்தனை அவ்வளவும் பைத்துல் மால் தான் அவர்களுக்கு கொடுப்பது என்று முடிவு செய்யப்பட்டுச்சு. சரின்னு சொல்லி அதை எவ்வளோ தேவைப்படும் அவ்வளோ வாங்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் சாப்பிடும்போது மனைவி நெஞ்சாங்க, ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவான்னு சொல்லி இனிப்பை கொண்டு வந்து வச்சாங்க.
அப்போ கேட்டாங்க, இது ஏதுன்னு கேட்டாங்க. இல்லை, நீங்கள் கொடுக்குற அந்த பணத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு நீங்கள் பிரியமாக சாப்பிடுவீங்களே, அன்பாக சாப்பிடுவீங்க, ரொம்ப பிரியத்தோடு சாப்பிடுவீங்கன்னு சொல்லி இனிப்பை நான் தயார் பண்ணியிருக்கிறேன். அடுத்த நாள் பைத்துல் மாலுடைய அதிகாரி கூப்பிட்டு, என்னுடைய குடும்பத்துக்கு கொடுக்குறல அதில் இந்த மிச்சம் பண்ணுற தொகையை கட் பண்ணிடு, அந்த இவ்வளோ தொகை எனக்கு வேணாம், ஏன்னா அது போக தான் செலவாகுது, அது மீதியை சேமிக்கிறாங்க வீட்டில், அதையும் துண்டிச்சிருன்னு சொன்னாங்க. இப்படி முத்தகீன்கள் இருந்தார். ஆனால் அல்லாஹ் சொல்றான், ஜக்காத் என்பது நான் நினைத்திருந்தால் உன் செலவு போக மீதி கொடுக்க சொல்றதுக்கு உரிமை இருக்கு. அது மட்டும் இல்லாம அதை விட்டுருங்க, என்ன சொன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை தானே, அதுவும் இல்லாம மாசம் மாசம் கொடு அப்படின்னு சொல்றதுக்கு உரிமை இருக்கு. அப்படிலாம் பண்ணாம அல்லாஹ் தஆலா நம் மீது கிருபை செஞ்சு இறக்கப்பட்டு என்ன செய்யணும், வருஷத்துக்கு ஒரு தடவை 40ல் ஒரு பங்கு கொடுப்பாங்க. 39 பங்கை நீ எடுத்துக்கோ, 39% நீ எடுத்துக்கோ, 1% 1% ஏழைகளுக்கு கொடுத்துரு. 100க்கு 2 ரூபா, 2 ரூபா 50 பைசா, 100க்கு 2 ரூபா 50 பைசா இந்த கணக்கில் கொடு. அதுவும் அந்த ஒரு வருஷ காலம் மட்டும் இருக்கணும், நம்மகிட்ட இருக்கணும். இப்படி அல்லாஹ் நம்ம இது கிருபை செய்து அது அல்லாஹ் தஆலா கொடுக்க சொல்றான் ஏழைகளுக்கு. ஏன்னா இன்னைக்கு இந்த ஜக்காத்துடைய சட்டங்களை சமய சகோதரத்தினுடைய பெரும் பெரும் படிப்பாளிகள் அறிவாளர்களாக பார்த்து எவ்வளோ அருமையான சட்டம், இந்த சட்டத்தை பின்பற்றினா ஏழைகளே இருக்க மாட்டாங்க. இருக்க மாட்டாங்க என்பது கதை இல்லை, வரலாறு இல்லை, வரலாறு. மதீனால இன்னைக்கு ஏழைகளே பார்க்க முடியாது. ஒரு கட்டத்தில் எந்த அளவுக்கு சஹாபாக்கள்லாம் நமக்கு ஏதாவது கிடைக்காதா, கனிமத்து வராதா, ஏதாவது பொருள் கிடைக்காதா என்று ஏங்கி கொண்டிருந்தார்கள். ஒரு சமயம் பஹ்ரைன்ல இருந்து ஒரு பெரும் தொகை வந்திருக்கு எங்க மதீனாவுக்கு. எல்லாம் அந்த வசூலிச்சு கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. சஹாபாக்கெல்லாம் பேசிக்கொண்டாங்க, ஆஹா நமக்கு கிடைக்க போகுது, மறுநாள் ஃபஜ்ரில் செல்லாத பங்கிட்டு கொடுப்பாங்க. அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ கஷ்டம். எல்லாம் ஆர்வமாக இருந்தாங்க. மறுநாள் ஃபஜ்ருக்கு எல்லாரும் வந்துட்டாங்க. சல்லா கேட்டாங்க, என்ன எல்லாம் ஆர்வமாக இருக்கிறாங்க? இல்லை யாரும் சொல்லலாம், கனிமத் வந்திருக்கு, நமக்கு கிடைச்சிரும். சல்லா சொன்னாங்க, இப்போ இந்த கேட்குறீங்களா, எதிர்பார்க்குறீங்களே, இதை ரொம்ப விரும்புகிறேன். ஏன்னா ஒரு காலம் வரும், ஒரு காலம் வரும், அதில் இப்போ நடக்கிறது கூட நீங்க கல் முள்ளு தான் இருக்கு பாதை. ஆனால் அந்த காலத்தில் நடப்பதற்கு கூட மெத்தை உள்ள படுக்கைகளாக இருக்கும். இன்னைக்கு அந்த காலம் வரதை நான் பயப்படுகிறேன்னு சொன்னாங்க சல்லா. இதாவது எதிர்பார்த்து கிடைச்சி அல்ஹம்துலில்லாஹ், அது வந்துட்டா ரொம்ப இதா போயிடும். இன்னைக்கு வந்துருச்சா இல்லையா? மதீனா ஒரு நபர் இல்லை, மதீனால ஒரு நபர் இல்லை, ஒன்றும் இல்லைங்க. எகிப்துலேருந்து கவர்னர் அம்ருபின் ஆசலாம் சொல்றாங்க, சதக்கா அதாவது ஜக்காத்தை வசூலிச்சு எங்க அனுப்புறாங்க சொன்னா உமர்ல அங்கே அனுப்புறாங்க. உமரா சொல்றாங்க, இங்கேயே அனுப்புறீங்க, அங்கேயே ஏழைகள் இருப்பாங்க கொடுங்க. சரி சரி கொடுத்தாங்க. அடுத்த வருஷம் வந்து இல்லை பாதி கொடுத்துட்டேன், மீதி பாதி கொடு. எல்லாம் ஒரு 3 வருஷத்துல இங்கே ஜக்காத்தை வாங்குறதுக்கு ஏழைகளே கிடையாது, எல்லாரும் செல்வந்தராக போயிட்டாங்க. இப்போ ஜக்காத் என்பது மிகப்பெரிய ஒரு அமல், மிகப்பெரிய அமல் என்பதில் எந்த சந்தேகம் இல்லை. அது ரொம்ப நீண்டு பேசிட்டு போகலாம். நம்ம சட்டங்களை சொல்லணும், இப்போ அதான் ரொம்ப முக்கியம். பல பேருக்கு பல சந்தேகம் இருக்கு, பல பேருக்கு பல. முதல்ல ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஜக்காத் யார் மீது கடமை அது வந்து பார்க்கலாம். ஒன்று, அவர் சுதந்திரமானவராக இருக்க வேணும், சுதந்திரம் உள்ளவராக இருக்கணும். அது அப்படின்னா அந்த காலத்துல வந்து அடிமைகளாக இருந்தாங்க.
அடிமைகள் சம்பாதித்தால் அடிமைக்கு சொந்தம் இல்லை, அவனுடைய எஜமானுக்கு தான் சொந்தம். யார் அடிமையா வச்சிருக்காங்களோ அவங்க தான் சொந்தம் அது. ஆனா இந்த காலத்துல பொறுத்தவரை அதனால ஒருத்தர் ஜக்காத் கொடுக்கணும்னு சொன்னா அவர் சுதந்திரம் உள்ளவராக இருக்கணும், அடிமையா இருக்கணும். இந்த காலத்துல அந்த அடிமை இல்லை, அடிமைகள் இல்லை. ஒண்ணு. இரண்டாவது முஸ்லீமா இருக்கணும். காஃபிருக்கு வாஜிப் இல்லை. காஃபிருக்கு இது ஏன் சொல்றாங்கன்னா, ஒரு காலத்துல முஸ்லீம் நாடுகள்ல காஃபிர்கள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க, காஃபிர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள்ட்ட ஜிஸ்யா என்ற வரியை மட்டும் வசூலித்தாங்க. அந்த வரி எப்படி சொன்னா ஒரு 100 ரூபாய்க்கு 1 ரூபாய் வசூலித்தார்கள், அவ்வளவுதான். அதை கொடுத்துட்டா அவனுடைய உயிருக்கும் உடமைக்கும் இஸ்லாமிய அரசாங்கம் பாதுகாப்பு கொடுக்கும். ஜக்காத் அப்படி இல்லை, 2 ரூபா 50 பைசா, 2 ரூபா. அதனால ஜக்காத் கொடுக்கணும்னு சொன்னா அவர் முஸ்லீமா இருக்கணும், காஃபிரா இருக்கக்கூடாது. மூணாவது அறிவுள்ளவராக இருக்கணும். அவனை எல்லாம் முட்டாள்களா? அப்படி இல்லை. அறிவுள்ளவர் சொன்னா பைத்தியக்காரராக இருக்கக்கூடாது. ஏன்னா பைத்தியக்காரருக்கு எவ்வளவு சொத்து உரிமை இருந்தாலும் அவருக்கு ஜக்காத் கடமை இல்லை. ஒரு பைத்தியக்காரர் ஒரு பெரிய செல்வந்தர், அவர் மகன் அஞ்சார் பைத்தியக்காரர் ஆயிட்டாரு, சொத்து முழு கோடிக்கணக்கில் சொத்து இருக்கு, அப்படியே இருக்கு, வேற யாரை பார்த்துட்டு இருக்காங்க, அதாவது கார்டியன், கண்காணிப்பாளர். ஆனாலும் அவர் தெளிவுகின்ற வரைக்கும் ஜக்காத் கடமை இல்லை, ஜக்காத்து கடமை இல்லை. அப்புறம் அறிவு உள்ளவராக இருக்கிறோம். மூணு நாலாவது பருவம் அடைந்தவராக இருக்கிறோம். பருவம் சொன்னா வயசுக்கு வந்திருக்கிறோம். பெண் இருந்தால் நமக்கு தெரிஞ்சிடும், ஆணா இருந்தா இஸ்லாம் வந்து 15 வயசு முடிஞ்சிருக்கும். 15 வயசு சந்திரன் கணக்கில் முடிஞ்சிருந்தால் அவருக்கு சொத்து நிறைய இருக்கு சொன்னா அவர் கொடுக்கணும். இல்ல 15 வயசுக்குள்ளே ஆணோ அல்லது பெண் வந்து பருவம் அடையாத போதோ சொத்துக்கள் இருந்தால் அந்த சொத்துக்கள் மீது ஜக்காத்து கிடையாது. குழந்தைகளுடைய ஜக்காத்து ஒரு செல்வத்துல ஜக்காத்து கிடையாது. அடுத்தது என்ன சொன்னா இதுதான் சட்டம். ஏன்னா இல்ல தகப்பனா பொறுப்பு சொன்னா இல்ல, அந்த குழந்தைக்கு உள்ள சொத்து இருக்கு சொன்னா குழந்தையா இருக்கிற வரைக்கும் ஜக்காத் கிடையாது. சரி, ஜக்காத் கடமையான பொருள் என்ன அப்படின்னு சொன்னா மூணே பொருள் தான். ஒன்னு தங்கம், வெள்ளி அல்லது பணம். இந்த மூணு தான் கடமையாகும். ரெண்டாவது வியாபார பொருட்கள், வியாபார பொருட்கள். மூணாவது வளர்ப்பு பிராணிகள், ஒட்டகம், ஆடு, மாடு. அதுக்காண்டி நாயை வளர்க்குறேன், பூனையை வளர்க்குறேன், சிங்கத்தை வளர்க்குறேன், புலியை வளர்க்குறேன், இப்போ எல்லாத்தையும் வளர்க்குறான். பூனை, சிங்கம் வளர்க்குறான், புலி வளர்க்குறான். பாகிஸ்தான்லாம் அவன் வீட்டுக்குள்ளே என்னைக்கு ஆபத்து வரப்போது தெரியல, அல்லாஹ் காப்பாற்றணும். என்னைக்கு இருந்து அது மிருகம் மிருகம் தானே. என்னவோ இதுக்கெல்லாம் ஜக்காத் கிடையாது. நம்ம உண்ணுகின்ற பிராணிகள், அதுக்காண்டி உண்ணுக்கு நிறைய பிராணி உண்ணுறோம், மான் கூட சாப்பிட்றோம். அதனால மான் இல்லை. ஒன்று ஒட்டகங்கள், ஆடுகள், மாடுகள், அது இவ்வளோ இருந்தால் இவ்வளோ அப்படி ஒரு கணக்கு இருக்கு. இது இப்படி தான் மூணு பொருள் மீது தான் ஜக்காத் கடமை, வேறு எதுலையும் ஜக்காத் கடமை இல்லை. சரி, முதல்ல தங்கம் வெள்ளி எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா, தங்கமாக இருந்தால் 87 கிராம் 480 மில்லி கிராம், 87.5, 80 ஒரு 11 பவுன். ஆனால் சரியா கணக்கு 87 கிராம் 480 மில்லி கிராம் இருந்தா அவர் மீது ஜக்காத் கடமை. வெள்ளியாக இருந்தா 612 கிராம் 360 மில்லி கிராம். அதனால சில பேர் 613 சொல்லிடுவோம், 612, அது 612 பிளஸ் 360 மில்லி கிராம் வெள்ளியாக இருந்தால் இது ஜக்காத் கடமை. பணத்தை பொறுத்த வரைக்கும் கேஷ் பேங்க்லயோ வீட்லயோ இருந்தா அந்த பணத்தை தங்கத்துக்கு மதிப்பிடுறதா வெள்ளிக்கு வந்துச்சுன்னா வெள்ளிக்கு தான் மதிப்பிடணும், தங்கத்தெல்லாம் மதிப்பிடணும். அது இப்போ விற்கிற வேலை நல்லா காப்பாற்றும். அது இப்போ 11 பவுன் தான் கேஷ் இருக்கணும்னா பெட்டி பெட்டியா லட்சக்கணக்காக இருக்கணும்.
அதனால அந்த காலத்துல இமாம்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க. என்ன சொன்னா, வெள்ளியினுடைய கணக்குல தான் கேஷ் பணம். 612 கிராம் 360 கிராம் மில்லி கிராம் உள்ள வெள்ளிக்கு அளவா பணம் இருக்கு. அந்த பணம் நம்மகிட்ட இருந்தா பேங்க்ல இருந்தாலும் சரி வீட்டில் இருந்தாலும் சரி அவர் மீது ஜக்காத்து கடமை. அவர் மீது ஜக்காத்தை 40 ஒரு பங்கு கொடுத்துடணும். ஒரு 50,000 ரூபாய் இல்லை 60,000 ரூபாய் வச்சுங்க. அந்த கடை நம்ம ஒரு வருஷம் நம்மகிட்ட அப்படியே இருக்கு, செலவு ஆகலைன்னு சொன்னா அது மீது ஜக்காத் கடமை. சரி, அடுத்தது தங்கம் வெள்ளி இரண்டும். அதாவது இப்போ என்ன சொன்னா தங்கம் அந்த அளவுக்கு வரல, குறைவா இருக்கு. 87 கிராம் இல்லை, ஒரு 40 கிராம் இருக்கு, 30 கிராம் இருக்கு. அதே மாதிரி வெள்ளியை பார்த்தாலும் அவ்வளோ இல்லை, தனித்தனியா பார்த்தா இல்லை. இப்போ என்ன ஜக்காத் கடமை இல்லைன்னா ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும். ரெண்டையும் சேர்த்து பார்த்து, சேர்த்து பார்க்கறது எந்த அளவு இருக்கணும்? வெள்ளி அளவுக்கு இருந்தாலும் கடமை, தங்கம் அளவுக்கு இருந்தாலும் கடமை. இந்த தங்கம் ஒரு 2 பவுன் இருக்கு, வெள்ளி இவ்வளவு இருக்கு, சேர்த்து பார்த்தா வெள்ளி கணக்கில் வருது. வெள்ளி கணக்கு வந்துச்சுன்னா அவர் மீது ஜக்காத்த கடமை. பெருசா வராது, ரொம்ப குறைவாக தான் வரும். நீங்க தாராளமாக செலவு பண்றோம்ல நம்ம, அந்த அளவுக்கு தான் வரும். கொடுத்துட்டா அல்லாஹ் தஆலா. ஏன்னா ஜக்காத்துடைய அர்த்தமே சுத்தப்படுத்துதல், அதிகமாக்குதல், ரெண்டு அர்த்தம். சுத்தப்படுத்துதல் சொன்னா அந்த ஜக்காத்தை நீ குளிச்சு கொடுத்துட்டீங்கன்னா மற்ற பொருள்லாம் சுத்தமா போயிடும். அப்படி இல்லைன்னா எல்லாமே அசுத்தமா போயிடும், எல்லாமே அசுத்தமாகிடும். அது அதிகமாக்குதல். ஜக்காத் கொடுப்பதுனா அல்லாஹ் அதுல பரக்கத் செய்வான். யாரும் ஜக்காத்து கொடுத்து ஏழையாகிட்டான்னு சொல்ல முடியாது. கொடுக்கும்போது குறைவா குறைஞ்ச மாதிரி தெரியலாம், இல்ல அல்லாஹ் பரக்கத் தான் செஞ்சுட்டு இருப்பான். நீங்க நிதர்சனமான உண்மை, யார் சரியா ஜக்காத் கொடுக்குறாங்களோ அவங்க பாருங்க, செல்வம் குறையவே குறையாது, அல்லாஹ் பரக்கத் செஞ்சுட்டே இருப்பான். சரி, இரண்டும் அல்லது பணம் இருக்கு, பணம் மட்டும் இருக்கு, பணம் கூட அந்த அளவுக்குன்னா எல்லாம் மூணையும் கணக்கு பண்ணி பார்த்தா அந்த அளவுக்கு வந்தா நீங்க என்ன செய்யணும் சொன்னா ஜக்காத் கொடுத்தாகணும். கொடுக்கு, அதாவது ஒண்ணுல வராட்டி ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும், ரெண்டு வரலையே மூணு பணத்தையும் சேர்த்து பார்க்கணும். சேர்த்து பார்த்து இருந்துச்சு அந்த ஜக்காத்துடைய அளவுக்கு வந்துச்சுன்னு சொன்னா நீங்க என்ன செய்யணும், ஜக்காத்தை கொடுத்துடணும். சரி, ஒரு வருஷம் இருக்கு நம்ம கையில இருக்கிறோம். சரி, ஜக்காத்தை ஒரு வருஷத்துக்கு முன்னாலே கொடுத்துடலாமா? ஒரு வருஷம் நான் வரல, அதுக்கு முன்னாடி கொடுத்துடலாமா அப்படின்னு சொன்னா, இப்போ உதாரணமா நமக்கு சொந்தங்கள்ல யார் திருமணம் வச்சிருக்காங்க, ஒரு பெண்ணுக்கு தேவைப்படுது, நம்ம ஜக்காத் கொடுக்கணும்னா தாராளமாக கொடுக்கலாம், தவறு கிடையாது. அதுக்கு ஒரு சம்பவத்தை சொல்லலாம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனால ஜக்காத் வசூலிப்பதற்கான அனுப்புறாங்க. உமர் ரலியல்லாஹு அவர்கள் போய் வசூல் எல்லாத்தையும் வசூல் செஞ்சுட்டு கடைசியா ஸல்லல்லாஹு சச்சா சிறிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு போய் ஜக்காத்தை கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் கொடுக்க முடியாது, போக மாட்டாங்க. ஒன்று கொடுக்குறேன் இல்லை ஏதாவது சொல்லணும். ஏன்னா இந்த ரெண்டு பேரும் எப்போ பார்த்தா ஒரு ரோஷம், எப்போ மதிய மக்காலே கொஞ்சம் நீ அப்படி அப்படி பார்த்துப்பாங்க, அதுக்காண்டி சண்டை போட்டு பாருங்க. அல்ல, சில பேர் இருப்பாங்களே, ரெண்டு பேர் ரோஷக்காரர்களாக இருப்பாங்களே, அந்த அடிப்படையில் ரெண்டு பேரும் ஒரே வயசு தான், அப்பாஸ் எல்லாருக்கும் உமர் எல்லாருக்கும். சரி, இப்போதைக்கு ஒன்றும் உமர் எல்லாருக்கும் கோவம் வந்துருச்சு. சரி, இப்போ ஒன்றும் சொல்லக்கூடாது, ஏன்னா ரசூல்லாவுடைய தூதரா நான் வந்திருக்கிறேன்னு சொல்லி ரொம்ப சபரா இருந்து நேராக சல்லாசன போயிட்டு, நான் ரசூல்லா எல்லாரும் கொடுத்தாங்க, ஆனால் அவங்க சிறிய தந்தை ஒன்றும் இருக்குன்னு சொல்லணும், இன்னும் இல்லைன்னு சொல்லணும், இல்லை போங்க நான் ரசூல்லாட்ட கொடுத்துக்கிறேன் ஏதாச்சும் சொல்லுவோம், அதெல்லாம் கொடுக்க முடியாது போங்க அப்படிங்கிறாங்க. சல்லா சொன்னாங்க, உமரே, என் தந்தை இடத்துல இந்த வருஷம் ஜக்காத் மட்டும் இல்லை, 3-4 வருஷம் ஜக்காத்தையும் சேர்த்து வாங்கிட்டேன் ஏற்கனவே. என்ன செய்ய? பல பேர் வந்து கேட்குறாங்க, பல பேர் கேட்குறாங்க, நான் யார்கிட்ட அனுப்ப முடியும்? நான் சிறிய தந்தைகிட்ட அனுப்ப, அப்பா சார் போய் வாங்கிட்டு வாங்க. அவரு கொடுத்துடுவார்.
அப்போ முன்னாடி கொடுக்கலாமா? கொடுக்கலாம். சரி, பல வருஷம் ஜக்காத் ஒரு 4 வருஷம் 5 4 வருஷத்துடைய ஜக்காத் கொடுக்கலாமா? கொடுக்கலாம். ஆனால் இறுதி முடிவுல கூடிருச்சுன்னு சொன்னா அந்த கூடுதலுக்கும் சேர்த்து கொடுக்கணும். உதாரணமாக வந்து ஒரு 50,000 ரூபாய் ஜக்காத் பொருள் கொடுக்க வேண்டியது இருக்கு, கொடுத்துட்டு 4 வருஷம் கணக்கு பண்ணி பார்த்து ஒரு 2 லட்ச ரூபாய் கொடுத்துட்டு வைங்க. ஆனா வருஷத்துல கணக்கு பண்ணி பார்க்கும்போது அந்த 50,000 விட கூடுதல் இருக்குன்னு சொன்னா அந்த கூடுதலையும் தனியாக கொடுத்துடணும், தனியா கொடுத்துடணும். அதே போல சரி, அடுத்தது இப்போ சில பேர் என்ன செய்வாங்க, காசு இல்லை, தங்க நகை கொஞ்சம் தான் இருக்கு, வீடு கட்டு வச்சிருக்கிறேன், ஹஜ்ஜி செய்ய வச்சிருக்கிறேன், என் பிள்ளைக்கு நிக்காஹ் காண வச்சிருக்கேன்னு சொன்னா இதெல்லாம் காரணம் ஏற்றுக்க முடியாது. எதா இருந்தாலும் சரி, நீங்க வீடு கட்ட வச்சிருந்தாலும் சரி, ஹஜ்ஜி செய்ய வச்சிருந்தாலும் சரி, இல்ல பிள்ளைக்கு திருமணம் வச்சிருந்தாலும் சரி, கண்டிப்பா அளவு வந்துச்சுன்னா நீங்க கண்டிப்பா கொடுத்தாகணும். மக திருமணத்தை பொறுத்த வரைக்கும் என்ன செய்யணும்னு சொன்னா, மகளுக்காண்டி வாங்கியிருக்கோம் நகைகள் வாங்கி இன்னும் மகள்கிட்ட ஒப்படைக்கல, ஒப்படைக்காம நம்ம இடத்துல பொறுப்பு இருக்குன்னு சொன்னா நம்ம மீது கடமை. மகள்கிட்ட ஒப்படைச்சாச்சு, அம்மா நீ வச்சுக்கமா உனக்காண்டி கொடுத்தேன் அப்படி ஒப்படைச்சுன்னு சொன்னா அந்த பிள்ளை பருவத்தை அடைந்திருக்கிறதா பார்க்கிறோம். பருவத்தை அடைந்திருந்தால் அந்த பொருள் வந்து ஜக்காத்தை கொடுக்கணும், ஜக்காத்தை கொடுக்கணும் இன்ஷால்லா. அதாவது இப்போ சொல்லிட்டே போறோம், விலங்காட்டி இன்ஷால்லா பின்னாடி அது பிறகு கேட்டுக்கலாம். சரி, அடுத்ததா சில நகைகள் அடகு வச்சிருப்போம் இல்லையா? அடகு பெரும்பாலுமே இருக்கு இன்னைக்கு. அடகு வச்சு அந்த அடகு வச்சு அந்த நகைக்கு கொடுக்கணும்னு சொன்னா அடகு வைக்கும்போது அடகு கடையில் இருக்கிற வரைக்கும் ஜக்காத் கடமை இல்லை. ஒரு 4 பவுன் 10 பவுன் போய் எதுல எங்க பேங்க்ல எங்க வச்சிருக்கோம், வட்டி கூடாதான், அது அப்புறம் அடகு வச்சிருக்கிறோம். முதல்ல அடகு வச்சிருக்கோம் சொன்னா அடகு கடையில் இருக்கிற வரைக்கும் ஜக்காத் கடமை இல்லை. நம்ம கையில வந்த பிறகுதான் ஜக்காத் கடமை, ஜக்காத்து கடமை. அதே போல இன்னொரு பார்க்குறோம், தங்கம் வெள்ளி தவிர வைரம், முத்து, பவளம், டைமண்ட், பிளாட்டினம் இப்படிலாம் இருக்குல்ல, இவைகள்லாம் கற்கள், இதெல்லாம் கல்லு தான். அதனால இவைகள் மீது ஜக்காத் கடமை இல்லை. அது எவ்வளவு விலை உயர்ந்ததா இருந்தாலும் சரி, எந்த கல்லின் மீதும் எந்த வைரத்தின் மீதும் பவளத்தின் மீது ஜக்காத்து கடமை இல்லை. ஏன்னா தங்கமாக தான் இருக்கணும், தங்கமாக தான் இருக்கணும். அடுத்தது ஹராமான பொருட்களை எப்படி வட்டி வாங்கியிருக்கிறோம், லஞ்சத்தை வாங்கியிருக்கிறோம், இருக்கா இல்லையா? ஒரு அரசு யாரோ ஒருத்தர் அதிகாரியாக லஞ்சம் வாங்கிறாரு, அவர் திடீர்னு சரி லஞ்சத்தில் நம்ம ஜக்காத் கொடுப்போமே, இதெல்லாம் சுத்தமாயிரும் அப்படி என்றாரு, அப்படியே நினைக்கிறாரு. அல்லது பேங்க்ல வச்ச காரணத்துக்கு வட்டி வந்திருக்கு, வட்டி வந்திருக்கு, அல்லது கொள்ளை அடிக்கிறான், அல்ல திருடுறான், அதுல கொஞ்சம் கொடுத்துட்டா சுத்தமாக இருந்துன்னா இவைகள்லாம் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஹராமெல்லாம் அது அசுத்தம், அது அசுத்தங்கள் நிச்சயமா கூடாது, நிச்சயமா கூடாது. வட்டி அதாவது பேங்க்ல பொறுத்த வரைக்கும் நீங்க வட்டி வேணாம்னு சொல்லாதீங்க. ஏன்னா ஒரு கட்டம் இருந்துச்சு, முஸ்லீம்கள் வட்டி வேணாம் எழுதி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா அந்த சைத்தான் என்ன செஞ்சான்னு சொன்னா நம்முடைய முஸ்லீம்களுடைய வட்டியெல்லாம் சேர்த்து RSS கொடுத்து அந்த வளர்த்துட்டாங்க. ஆனா ஒரு கால் உலமாக்கள் விழித்து என்ன செஞ்சாங்க, தயவுசெய்து எழுதி கொடுக்க வேணாம், அதை நீ வாங்கிங்க, வாங்கி நன்மை எதிர்பார்க்காமல் ஏழைகளுக்கு கொடுத்துடணும், ஏழைகளுக்கு கொடுத்துடணும், ஏழைகளுக்கு கூடும், ஏழைகளுக்கு கூடும். அதனால இது வேணாம் அப்படின்னு கொடுக்க சொல்லாதீங்க. சரி, அதே போல பெரிய, அதாவது ஏன்னா எந்த அளவுக்கு சொன்னா நம்ம வந்து பேங்க்ல வந்து நிறைய இருந்துச்சு சொன்னா கடன் வாங்கியிருக்கிறோம், பெரிய கடன் வாங்கியிருக்கிறோம் பேங்க்ல இருந்து. இந்த கடன் பொறுத்தவரை எப்படி, ஜகாத் பொறுத்தவரை எப்படி சொன்னா, ஜகாத் கொடுக்கும்போது ரெண்டு கடன்ல ரெண்டு வகை. ஒன்று நம்ம கொடுத்தது, ஒன்று வந்தது வர வேண்டியது. ஒன்று நம்ம கொடுக்க வேண்டியது, ஒன்று வர வேண்டியது. உறுதியாக வரக்கூடிய கடனை நம்ம சேர்த்துக்கணும். நம்ம வந்துடும், நிச்சயமா வந்துடும் என்ற எண்ணால் அதை சேர்த்துக்கணும். கொடுக்க வேண்டிய கடனை கழிச்சுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா அதில் அளவு இருந்துச்சுன்னா நிச்சயமா என்ன செய்யணும்னு சொன்னா ஜகாத் கொடுக்கணும். சரி, இன்னொரு சந்தேகம் நம்ம மக்கள் என்ன சொன்னா, வாடகை வீட்டுக்கு போகிறோம், அட்வான்ஸ் கொடுக்குறோம். இப்பெல்லாம் 1 லட்ச ரூபா 50,000 நல்லா இருக்கு இல்லையா? இப்போ இதில் ஜகாத் கடமையா அப்படி சொன்னா நிச்சயமா அது நமக்கு வர வேண்டிய பணம். நீங்க 1 லட்சம் கொடுத்தாலும் சரி, அல்லது ஒத்திக்கு பிடிக்கிறாங்க 10 லட்ச ரூபா, 5 லட்ச ரூபா, எல்லாம் நம்ம பணம் தான். அவன் நாளைக்கு கொடுக்க தான் போறான் அது. அதனால நிச்சயமாக அட்வான்ஸ் கொடுத்த பணத்தில் வாடகை இருக்கால அவருக்கு தான் கடமை ஜகாத். வீட்டு உரிமையாளருக்கு கடமை இல்லை. வீட்டு உரிமையாளர் கடன் கொடுக்க வேண்டியது, அவர் காலி பண்ண அந்த காசை கொடுக்கணும். அவருக்கு அவருடைய காசு அல்ல, யாருடைய காசு? வாடகைக்கு இருக்கிறாரு அவருக்குள்ள காசு. அதனால வாடகை உள்ளவர் தான் அந்த பணத்தை ஜகாத் கொடுக்குறோம். நீங்க ஒத்தி இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி, அது கூடுமா கூடாதா அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனா ஒத்திக்கு 10 லட்சம் 9 லட்சம் இருந்தாலும் அதுல கணக்கு பார்த்தீங்கன்னா செய்யுங்க, வருஷம் வருஷம் ஜகாத் கொடுத்து ஆகணும். சரி, அடுத்தது பிக்சட் டிபாசிட், நிரந்தர சேமிப்பு. இது என்ன சொன்னா, அதாவது இது கடன் இல்ல, கடன் உள்ள அந்தஸ்து தான் வரும். இது திரும்ப கிடைக்கிறது நிச்சயமா கிடைக்கும். டெபாசிட் திரும்ப கிடைக்கிறது கிடைச்சிரும் பிக்சட் டெபாசிட். அதனால அதுவும் என்ன செய்யணும் சொன்னா நீங்க அதன் மீதும் ஜகாத் கடமையாக இருக்கிறது. இன்னொன்று என்ன செய்யணும், அடுத்ததாக ஷேர் மார்க்கெட்ல இப்போ பங்கு வைக்கிறோமா இல்லையா, ஷேர் மார்க்கெட் இதை பொறுத்தவரை எப்படி சொன்னா எவ்வளவு பங்குகளை வச்சிருக்கிறோமோ அந்த பங்குகளுக்கு ஜகாத் கடமையாகும். ஜகாத்து என்ன, அதாவது என்ன விலையில வாங்கினாரு அதெல்லாம் பார்க்கப்படாது. எவ்வளவு வச்சிருக்காரு ஷேர், அந்த ஷேர்ல என்ன செய்யணும் இவரு அந்த பங்குல இவர் ஜகாத் கண்டிப்பா கொடுத்தாகணும். சரி, இன்சூரன்ஸ் பணத்தை வச்சுன்னா இப்போ வாகனத்துக்கு இன்சூரன்ஸ் கட்டுறோம், கடைக்கு கட்டுறோம், அதாவது வியாபார பொருளை கட்டுறோம்னு சொன்னா இதெல்லாம் கிடைக்குவதில் நிச்சயம் இல்லை. கிடைக்குமா? கிடைக்காது. ஆனா அது ஆயுள் காப்பீடு இல்லை நம்ம கட்டுறோம் இல்லை, நிச்சயமா கிடைக்கும். அப்படி கிடைக்கிற பணத்துல நாம் என்ன கட்டணமோ அதுல ஜகாத் கொடுக்கணும். எக்ஸ்ட்ரா கொடுக்குறான்னு அதுல இல்லை, அதிகமா கொடுப்பான், வட்டியா கொடுப்பான், அந்த வட்டியில இல்ல. நாம என்ன கட்டணமோ அதுல ஜக்காத்து கண்டிப்பா கணக்கு வருஷத்துல ஒரு தடவை கணக்கு பார்த்து ஜக்காத்தை கொடுத்துடணும். அடுத்தது பிஎஃப். இந்த பிஎஃப் பொறுத்த வரைக்கும் என்ன சொன்னா ஜக்காத் கடமை ஆகாதுன்றாங்க. அது உறுதி இல்லை. அது உறுதி இல்லாதனால சில கம்பெனி கொடுக்கும், சில கம்பெனி கொடுக்காது. அதனால பிஎஃப் பொறுத்த வரைக்கும் ஜக்காத் கடமை இல்லை, ஜக்காத்து கடமை இல்லை. சரி, அடுத்தது ஜக்காத் கடமையாத ஆகாத பொருட்கள் என்னென்ன? ஒன்று குடியிருக்கும் வீடு. குடியிருக்கும் வீடு அது நீங்க எவ்வளவு பெரிய பங்களாவா இருந்தாலும் சரி, கோடிக்கணக்கான பங்களாவா இருந்தாலும் அதன் மீது ஜக்காத் கடமை இல்லை. அடுத்ததாக மற்றவர்களுக்கு வாடகை விட்டு இருக்கிறோம் சில வீடுகள், அந்த வீடுகளுக்கு இல்லை. ஆனா அதில் வரக்கூடிய வாடகை பணத்தில் இருக்கு, பணத்தில் தான் இருக்கு தவிர அந்த வீட்டு மதிப்புல ஜக்காத் கடமை இல்லை, ஜக்காத்து கடமை இல்லை.
அதே போல வியாபார நோக்கம் இல்லாம சில இடங்கள் பிள்ளைகளுக்காண்டி இடங்களை வாங்கி போட்டிருப்போம், இடங்களை வாங்கி போட்டிருப்போம், நிலங்கள். அப்ப நிலங்கள்லாம் நிலங்களுக்கு ஜக்காத் இல்லை. நிலங்களுக்கும் பிசினஸ் சீரா ரியல் எஸ்டேட் பிசினஸ் அப்படின்னு சொன்னா அது வியாபார சரக்கா போயிடும். வியாபார சரக்கா, வியாபார சரக்கு பொறுத்த வரைக்கும் வெள்ளி கணக்கில் கணக்கு பண்ணி அது ஜக்காத் கொடுத்தாகணும். இல்லாம வெறும் வாங்கி போட்டிருக்க நிலங்கள். சில பேர் தங்கம் இருந்தா ஜக்காத் கடமை, அதனால நிலம் வாங்கி போட்டுடலாம் அப்படின்லாம் அதை உள்ளங்கள்லாம் எல்லாம் பார்க்குறோம், உள்ளங்களை நம்ம பார்க்குறோம். நமக்கு அது தேவையில்லை. நம்ம இப்போ என்ன அப்டேட் என்ன, அவர் நிலம் வச்சிருக்காரா நகை வச்சிருக்காரா? நகை இருந்தால் கூடும், நிலம் இருந்தால் கூடாது, நிலம் இருந்தால் கூடாது. அதே போல உபயோகப்படுத்தும் துணிமணிகள், வீட்டில் பெரிய பெரிய உயர் ரகமான ஆடைகள் அதில் இல்லை. அது வீட்டு சாமான்கள், ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், ஏசிகள் எல்லாம் தொகை பார்த்தா அதிகமாக வரும், அதில் கிடையாது. அதே போல் வாகனங்கள், கார்கள், பைக்குகள், இதன் மீதும் கடமை இல்லை. இது மீதும் எத்தனை கார் வச்சா ஒருத்தர் 4 கார் 10 கார் வச்சிருக்காரு. வியாபாரம் விற்கிறார், வாங்கி விற்கிறாருன்னா அதில் கடமை. பட் தன்னுடைய சுய தேவைக்காண்டியோ பயன்படுத்த வச்சுன்னா அதில் கடமை இல்லை. அதில் இன்னைக்கு மோட்டார் சைக்கிளே 1 லட்ச ரூபா எல்லாம் இன்னைக்கு 1 லட்ச ரூபா மேலே போச்சு, ஜக்காத் அளவுக்கு வந்துருச்சு, இருந்தாலும் கடமை இல்லை, இருந்தாலும் கடமை இல்லை. அதே போல வீட்டில் வைத்திருக்கிற உணவு தேவையான பொருட்கள், உணவுக்கு தேவையான பொருட்கள் அது இருந்தாலும் சரி. இன்னொன்று என்ன சொன்னா தொழிற்சாலை இல்லை மிஷின்கள், அந்த கருவிகள் இருக்கு பார்த்தீங்களா, இதுவும் வந்து லட்சக்கணக்கு போகும், அதுக்கும் கிடையாது, அதுக்கும் ஜக்காத்து கடமை இல்லை. இப்போ இதுதான் இந்த ஜக்காத்துடைய உதாரணம். கணித்த உதாரணம் யாருலே. அதே போல என்ன சொன்னா யார் யாருக்கு ஜக்காத்தை கொடுக்கணுங்கிறத நமக்கு தெளிவா கொடுக்குறான். ஒண்ணு என்ன சொன்னா முதல்ல கொடுக்கிற தகுதி பெற்றவர் உறவினர்கள். உறவினர்கள் தான் நீங்கள் முதல்ல கொடுக்குறோம். ஏன்னா ஒண்ணு உறவு சேர்ந்த, அதாவது சேர்த்த நன்மை, இன்னொன்னு ஜக்காத்துடைய நன்மை அதில் வருது. இதுல முக்கியமா கொடுக்க கூடாது யாருன்னு சொன்னா ரத்த சம்பந்தமான உறவுகள். ஒண்ணு என்ன சொன்னா அதாவது மகன், மகள், பேரன், பேத்தி, தாத்தா, அதே போல தாதிமா, தாதா, நன்னா, நன்னிமா, இவங்களுக்கெல்லாம் ஜக்காத்தை. அதுல கணவன் மனைவி, கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் இதுவும் ஜக்காத்தை கொடுக்கக்கூடாது. ஏன்னா இது எப்படி பார்த்தாலும் நமக்கு வந்துற மாதிரி இருக்கும், நமக்கு வந்துற மாதிரி இருக்கும். சகோதரர்கள் கொடுக்கலாம், கூட பிறந்த சகோதரர், கூட பிறந்த சகோதரர்கள் கஷ்டப்படுறாங்க சொன்னா கஷ்டப்படுறாங்க தாராளமாக கொடுக்கும். கஷ்டப்படுறவங்களுக்கு கூட பிறந்த சகோதரி, கூட பிறந்த சகோதரர். அதே போல மாற்றான் தாய், இவர் தாய் இல்லை, தன்னுடைய தந்தையுடைய இன்னொரு மனைவி, அவங்களுக்கு கொடுக்கலாம். மாற்றான் தந்தை இவர்களுக்கு கொடுக்கலாம். சின்னத்தா, பெரியத்தா, குப்பிமா, மாமி, காலா, முதல்ல இவங்களுக்கு சொந்தங்களுக்கு கொடுப்பது ரொம்ப ரொம்ப ஏற்றம், ரொம்ப ரொம்ப ஏற்றம். இவர்களுக்கு கண்டிப்பா கொடுக்கணும், கண்டிப்பா கொடுத்தாகணும். அதே போல அந்த அல்லாஹ் தஆலா 8 பிரிவுகள் சொல்றான், தந்தினா சொல்லும், இன்னம சதகாத் லில் ஃபுகராய் வல் மசாக்கின்னு சொல்லி. இன்னொரு முக்கியமா யோசனை என்ன சொன்னா, இந்த கஞ்சி காய்ச்சுவதற்கும் சஹர் உணவுக்கும் ஜக்காத் பண்ண கொடுக்கக்கூடாது. ஜக்காத் என்பது தனிப்பட்ட நபர்களுக்கு சொந்தமாக வேண்டியது, இதை முக்கியமா கவனிக்கணும். அதே போல சஹர் கஞ்சி, அதே போல நோம்பு கஞ்சி, இது மட்டும் இல்ல, பொதுவா பயன்படுத்துற எதுக்குமே கொடுக்கக்கூடாது. பள்ளிவாசல கட்டுறேன், பள்ளிவாசல் கொடுக்குறது, மதரசாக்களுக்கு கொடுக்கறது கூடாது. மதரசாக்களுக்கு கூட கேட்கறாங்கன்னா அந்த ஓதுகின்ற பிள்ளைகளுக்கு செலவழிக்கணும் அந்த பணத்தை.
அதை விட்டுட்டு கட்டடம் கட்டுறதுக்காண்டி பயன்படுத்தா கொடுக்கக்கூடாது. ஏன்னா அது கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கணும். சில பேர் மாசக்காண்டி கொடுத்துறாங்க. மதரசால பிள்ளைகளுக்கு பயன்படுத்துற மாதிரி உறுதியாக தெரிஞ்சா கொடுக்கணும், இல்லாட்டி கொடுக்குறாரு. சாலையை போடுறதுக்கு, ஒரு கிணறு தோன்றதுக்கு, இதெல்லாம் மக்களுக்கு பயன்பெறும், மக்களுக்கு பயன்பெறும். அது ஜகாத் பணத்தை கொடுக்குறான்னு சொன்னா கண்டிப்பா கொடுக்கக்கூடாது, அது ஒப்புக்கொள்ளப்படாது. ஏழைகளுடைய அது நிச்சயமா பங்காக இருக்கிறது, உரிமையாக இருக்கிறதில் நிச்சயமா எந்த ஒரு சந்தேகம் இல்லை. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரத்தில் அந்த யாருக்கு யாருக்கு கொடுக்குற அந்த வகைகளும் இன்னும் சில செய்திகளும் அல்லாஹ் தஆலா சொன்ன ஹதீஸ்களையும் நம்ம பார்க்கலாம். சல்லல்லாஹு சொன்ன ஹதீஸ்களையும் நம்ம அதை பற்றி என்ன சொல்லியிருக்கிறாங்கிறதை நம்ம காணலாம். அல்லாஹ் தஆலா யாருக்கெல்லாம் ஜகாத் கடமையாச்சோ அவர்களெல்லாம் கணக்கு பார்த்து ஜகாத் கொடுக்கிற அளவுக்கு அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு தௌஃபீக்கையும் ஹிதாயத்தையும் வழங்குவானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனே, நம்முடைய உயிர்கள் இந்த உலகத்தை விட்டு செல்வதற்கு முன்னால் உனது உயர்ந்த இல்லமான காபத்துல்லா ஷரீஃப் தவாஃப் செய்வதற்கும் இந்த உலகத்தில் இருக்கும் எங்கள் நபியை கனவிலும் நனவிலும் கண்டு தரிசித்து கியாமத்து நபியினுடைய உயர்ந்த ஷஃபாத் பெற்று சுவர்க்கத்தின் நபியோடு அவருடைய பாக்கியத்தை எங்கள் எல்லோருக்கும் மாறி வழங்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.